என் அன்பான சொந்தங்களா, வாங்க போகலாம். என்ன தப்பா காட்ட போகிறேன் பாருங்க. ஸோ க்யூட்டான ஒரு கிராமம். கிராமத்துக்குள்ளே நம்மளுடைய குல தெய்வம், என்னை பெத்த ஐயா, என்னை பெத்த ஐயா, என் கோட்டமுத்து, கோட்டமுத்து ஐயா எங்களுடைய குல தெய்வம். என் ஐயா என் மக்களுக்கு ஆயுசு கொடுத்து என்றைக்கு எங்களுக்கு குலதெய்வமாக அவர் நிற்கணும். என் ஊர் மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். என்ன எனக்கு ஒரு மனசு கஷ்டம், என் ஊர் மக்களுக்கு ஒரு பஸ் வசதி இல்லை. அது ஒரு தான் மனசு கஷ்டம் எனக்கு. மனசு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என் தெய்வத்துங்களை நான் பார்க்க வந்திருக்கேன். பிள்ளையார்ப்பா, ஏழு கன்னிமாரு, கோட்டமுத்து ஐயா. நான் இங்கே வருவேன்னு நினச்சி கூட பார்க்கல. திடீர்னு நாங்கள் வந்தோம். இங்கே கூரிச்சத்து ஐயாவை கூட இங்கே நிறுத்தியிருக்காங்க. அழகாக ஆக்கிட்டாங்க எங்கள் ஊர் மக்கள். என் மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், எந்த ஒரு குறை இல்லாமல். என் சோடந்த மக்கள் எல்லா மக்களுமே எல்லாருமே கிராமத்தில் இருக்கிற என் மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லா இருக்கணும். அழகாக கட்டியிருக்காங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் மக்கள், என் ஊர் மக்கள் சூப்பராக கட்டிட்டாங்க கோயிலை. சொல்ல வார்த்தை இல்லை. ஸோ க்யூட்டாக இருக்குது, மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. அதே மாதிரி என் ஏழை மக்களும் நல்லா இருக்கணும், நல்லா செழுமையாக இருக்கணும், மேலும் மேலும் வளரணும் என் ஊர். என் ஊர் சோழநந்தை. எங்கள் பிள்ளையாரப்பா கோயில் சாத்திருக்காங்க. நான் நினச்சி கூட பார்க்கல இங்கே வருவேன்ட்டு. தம்பி கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவனை பார்க்க வந்தேன். அப்படியே நம்ம கிராமத்தையும் பார்த்துட்டு போவோம்னு வந்துட்டேன். தேவரையா சிலை ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. என் கோட்டமுத்து ஐயா என் மக்களுக்கு ஆயுசு கொடுத்து என்றைக்கு நல்லா இருக்கணும். அப்புறம் பாருங்கள், நம்மளுடைய தேவரையா. அழகான ஒரு கிராமத்தில் எங்கள் ஐயா தேவரையா சிலை, பக்கத்தில் கோயில். எங்கள் ஐயா கண்டிப்பாக என் ஊர் மக்களுக்கு காவலுக்கு கண்டிப்பாக இருப்பார். கிராமத்தை பாருங்கள், ஸோ க்யூட்டான ஒரு கிராமம், அமைதியான ஒரு இடம். ரொம்ப பிடிச்ச எனக்கு இந்த ஊர். பாருங்கள் என்ன காட்ட போகிறேன். இந்த ஸ்கூல் நான் படித்த ஸ்கூல். ஒன்றாவது இங்கே படித்தேன், ரெண்டாவது அபிராமரத்தில் படித்தேன் ரெண்டாவது வரையும். அதுக்கப்புறம் நான் படிக்கலை, அம்மா கல்கட்டா கூட்டி போயிட்டாங்க. நான் படித்த ஸ்கூல் இது. அதுதான் எங்கள் வீடு. அது துணி காயுதுல.